அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய KALEEMI ISLAMIC MEDIA சேனல்ல இன்னைக்கு சிக்ஸ்டி டேஸ் குர்ஆன் லேர்னிங் சேலஞ்சில் Day thirteen, அல்லாஹ்வுடைய கிருபையால பதிமூணாவது நாள் நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம். இது நம்முடைய முதல் சக்சஸா நான் கருதுறேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுடைய இந்த முயற்சியை, குர்ஆனை ஓதுவதற்காக நீங்கள் வயதானவர்களாக இருந்தால் இந்த வயதிலையும் நீங்கள் முயற்சிப்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும் என்று துஆ செய்து இன்றைய பாடத்துக்கு நம்ம போவோம். அல்ஹம்துலில்லாஹ், டே டுவெல்ல மத்துடைய எழுத்துக்கள்ல அலீஃபை பத்தி நம்ம பார்த்தோம். அலீஃபுக்கு முன்னாடி என்ன வந்தா, அலீஃபுக்கு முன்னாடி ஜபர் வந்தா அந்த அலீஃபை ஒரு அலீஃப் அளவுக்கு நீட்டி ஓதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு மத்துடைய எழுத்துல இரண்டாவது எழுத்தான யாவை தான் நம்ம பார்க்க போறோம். சுக்கூன் பெற்ற யாவுக்கு முன்னாடி ஜேர் வந்துச்சுன்னா அதை எப்படி உச்சரிக்கணும்ன்றதை இன்றைய பாடத்துல பார்க்க போறோம். வாங்க பாடத்துக்குள்ள போலாம். அதே சமயம் நம்மளுடைய சேனலுக்கு புதுசா வந்திருக்கிறவங்களா இருந்தீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் இந்த குர்ஆன் கிளாஸ் சம்பந்தமாக போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும் என்பதை அன்போடு கூறிக்கொண்டு இன்றைய பாடத்தை துவங்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலி சையிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். பாருங்க, டே டுவெல்ல கடைசி நாள்ல நம்ம பார்த்தது மத்துடைய எழுத்துக்களில் முதலாவது எழுத்தாகிய அலிஃபை பார்த்தோம். அலிஃபுக்கு முன்னாடி ஜபர் வந்தா அந்த அலிஃபை ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும்னு பார்த்தோம். இப்போ என்ன சட்டம்? இப்போ யாவை பார்க்கிறோம். யா சுக்குன் பெற்றிருக்கணும். யா என்ன பெற்றிருக்கணும்? சுக்குன். இந்த கமா மாதிரி தெரியுது பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் சுக்குன். இந்த சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னாடி ஜேர் வந்துச்சுன்னு சொன்னா இந்த யாவை கொஞ்சம் நீட்டி ஓதணும். இந்த யாவை கொஞ்சம் நீட்டி ஓதணும். அவ்வளவுதான் இந்த பாடம். சொல்ல இப்ப பாப்போமா? பாருங்க, ஹம்சா யா ஜேர் ஈ, பா யா ஜேர் பி, தா யா ஜேர் தி, சா யா ஜேர் சி, ஜீம் யா ஜேர் ஜி, ஹா யா ஜேர் ஹி, கா யா ஜேர் ஹி, தால் யா ஜேர் தி, ஜால் யா ஜேர் ஜி, ரா யா ஜேர் ரி, ஜா யா ஜேர் ஜி. இந்த மாதிரி இழுத்து இழுத்து ஓதணும். ஆ சீன் யா ஜேர் சி. இங்க எப்படி ஹம்சா அலிஃப் ஜபர் ஆ, பா அலிஃப் ஜபர் பா என்று இழுத்து ஓதினோமோ அதே மாதிரி இங்க இழுத்து ஓதணும். சரிங்களா? அதை மறந்துடக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நினைவுபடுத்த ஆசைப்படுற என்னது, ஹம்சா ஜேர் அப்படின்னு சொன்னா இ, அவ்வளவுதான். ஹம்சா பேஷ் உ, அவ்வளவுதான். ஹம்சா ஜபர் ஆ, அவ்வளவுதான். ஆனா இங்க வந்து ஹம்சா அலிஃப் ஜபர் சொன்னா ஆ என்று நீட்டி ஓதணும். அதே மாதிரி ஹம்சா யா ஜேர் சொன்னா ஈ என்று நீட்டி ஓதணும். இப்போ இங்க வாங்க தொடர்ந்து ஷீன் யா ஜேர் ஷீ, ஸ்வாத் யா ஜேர் சி, வாத் யா ஜேர் தி, தா யா ஜேர் தி, வா யா ஜேர் தி, ஐன் யா ஜேர் இ, غين يا زير غي, فا يا زير في, قاف يا زير قي, காஃப் யா ஜேர் கி, லாம் யா ஜேர் லி, மீம் யா ஜேர் மீ, நூன் யா ஜேர் நீ, வாவ் யா ஜேர் வி, ஹா யா ஜேர் ஹி, ஹம்சா யா ஜேர் ஈ, யா யா ஜேர் ஈ. அல்ஹம்துலில்லாஹ். ஓகேவா? இப்போ இத பேஸ் பண்ணி கவனி, இதை அடிப்படையாக கொண்டு சில வார்த்தைகளை பயிற்சிக்காக நமக்கு கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாங்களா? வாங்க, கவனமா இருக்கணும், பாருங்க. தீனி எப்படி? தீனி, ஃபீஹி, ஃபீஹி, அரினி, அரினி. அடுத்தது கிதாபி, கிதாபி. ஸ்பெல்லிங் பாருங்க. தால் யா ஜேர் தி, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படியே என் கூட சேர்ந்து சொல்லணும். நூன் யா ஜேர் நீ, ரெண்டையும் சேர்த்து தீனி. அடுத்தது ஃபா யா ஜேர் ஃபீ, ஹா ஜேர் ஹி, எப்படி சொல்லணும்? ஹா ஜேர் ஹி, ஃபீஹி. அடுத்தது ஹம்சா ஜபர் அ, ரா ஜேர் ரி, அரி, அரி, நூன் யா ஜேர் நீ, அரினி, அரினி. கிதாபி, கிதாபி. காஃப் ஜேர் கி, காஃப் ஜேர் கி, தா அலிஃப் ஜபர் தா, தா அலிஃப் ஜபர் தா, கிதா. பா யா ஜேர் பி, கிதாபி, கிதாபி. அடுத்தது வாங்க. உஜீபு, உஜீபு. யுவாரி, யுவாரி. மஃபாத்தீஹு, மஃபாத்தீஹு. ராசிகீன, ராசிகீன. ஸ்பெல்லிங் பார்க்கலாமா? ஹம்சா பேஷ் உ, ஜீம் யா ஜேர் ஜி, உ ஜி, பா பேஷ் பு, உஜீபு. யா பேஷ் யு, வாவ் அலிஃப் ஜபர் வா, யுவா. ராயா ஜேர் ரி, யுவாரி. மஃபாத்தீஹு. மீம் ஜபர் மா, ஃபா அலிஃப் ஜபர் ஃபா, மஃபா, மஃபா. தாயா ஜேர் தி, மஃபாத்தி. ஹா பேஷ் ஹு, மஃபாத்தீஹு. ரா அலிஃப் ஜபர் ரா, ஜா ஜேர் ஜி, ராசி. இப்படி ராசி. காஃபியா ஜேர் கீ, ராசிகி, ராசிகி. நூன் ஜபர் நா, ராசிகீன. அடுத்த லைன் போலாமா? இபாதி, ஐன் நல்லா சொல்லுவோம். இபாதி. அஸாபி, ஜால் இது. அப்போ ஜால் எப்படி சொல்லணும் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? ஜால் சொல்லும் பொழுது ரெண்டு மேல் பல்லுக்கும் கீழ் பல்லுக்கும் நடுவுல நாக்கை வச்சு ஜால் அப்படி சொல்லணும். அப்போ அஸாபி, அஸாபி. தமாசீலு, தமாசீலு. மகாதீரு, மகாதீரு. ஸ்பெல்லிங் பாருங்க. ஐன் ஜேர் இ, பா அலிஃப் ஜபர் பா, இபா, இபா. தால் யா ஜேர் தி, இபாதி. ஐன் ஜபர் ஆ, ஸால் அலிஃப் ஜபர் ஸா, அஸா, அஸா. பாயா ஜேர் பி, அஸாபி, அஸாபி. தமாசீலு, தமாசீலு. தா ஜபர் தா, மீம் அலிஃப் ஜபர் என்னது? மா, தமா. சாயா ஜேர் சி, தமாசி, லாம் பேஷ் லு, தமாசீலு தமாசீலு. மகாதீரு சொல்லுங்க, மகாதீரு. மீம் ஜபர் மா, காஃப் அலிஃப் ஜபர் கா, மகா மகா. தால் யா ஜேர் தி, மகாதி மகாதி. ரா பேஷ் ரு, மகாதீரு மகாதீரு. அஹீஹி அஹீஹி. ஹம்சா ஜபர் அ, ஹாயா ஜேர் ஹி, அஹி. ஹா ஜேர் ஹி, அஹீஹி அஹீஹி. பனீஹி பனீஹி. பா ஜபர் பா, நூன் யா ஜேர் நீ, பனி பனி. ஹா ஜேர் ஹி, பனீஹி பனீஹி. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவுதான். எவ்வளவு சிம்பிளா இருக்கு பாத்தீங்களா? பழைய பாடத்தை பாத்தீங்களான்னு டெஸ்ட் பண்ணிடுவோமா? இந்த வார்த்தையை சொல்லுங்க பார்ப்போம். ஜஸ்ட் நான் கேட்பேன், நீங்க சொல்லணும். இது என்னது? பார்த்தோன்னே சொல்லிடணும், இல்ல ஸ்பெல்லிங் கூட எடுத்து சொல்லிக்கலாம். சொல்லிட்டீங்களா? இப்ப நான் சொல்லட்டுமா? ஜாத. எப்படி? ஜா அலிஃப் ஜபர் ஜா, தால் ஜபர் தா. இப்போ ஜாத. இந்த வார்த்தையை சொல்லுங்க பார்ப்போம். ஸ்பெல்லிங் கூட பண்ணி நீங்க சொல்லலாம். தா ஜபர், ஐன் அலிஃப் ஜபர், ரெண்டையும் சேர்த்தா என்ன வரணும்? அப்புறம் லாம் ஜபர், மூணையும் சேருங்க. நான் சொல்லவா? கரெக்டா செக் பண்ணிக்கிறீங்களா? தால, தா ஜபர் தா, ஐன் அலிஃப் ஜபர் ஆ, ரெண்டையும் சேர்த்தா தா ஆ. அடுத்து லாம் ஜபர் லா, தா ஆ இங்க இல்ல, ரெண்டையும் சேர்த்தா தால தால. இது மாதிரி எழுத்து கூட்டி ஆரம்பத்துல நம்ம சொல்றது தப்பு இல்லை. ஆனா போக போக கத்துக்கிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும்? பார்க்காம பார்த்த உடனே உச்சரிக்கணும். அப்பதான் குர்ஆன் ஆயத்தை நம்ம பார்த்துட்டு என்ன பண்ண முடியும்? ஓத முடியும். அதுக்காக தான் இந்த பயிற்சி தான் நம்ம கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ் நல்ல பாடத்தை பார்த்துட்டு வரணும் நீங்க. அன்பிற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ் டே தேர்ட்டினுடைய கிளாஸ் அல்லாஹ்வுடைய கிருபையால சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைய பயணம் டே ஃபோர்டீனை நோக்கி போயிட்டு இருக்கு. இதுவரைக்கும் நீங்க கிளாஸ அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நல்ல முறையில அட்டன் பண்றீங்களா? முழுவதுமா கிளாஸ பாக்குறீங்களா? உங்களுக்கு பாடம் புரியுதா அல்லது புரியலையா? மென்மேலும் ஏதாவது சந்தேகம் இருக்கின்றதா என்பதை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் நம்ம பாடம் நடத்திக்கிட்டே இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் பல பேர் கவனிக்கிறீங்க, பாக்குறீங்க. உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கின்றதா? இதை வைத்து உங்களால குர்ஆன் கத்துக்கிறதுக்கு உங்களுடைய குர்ஆன் கத்துக்கிறதுக்கு உண்டான உங்களுடைய பயணம் இலகுவாக போயிட்டு இருக்குதா என்பதை நீங்க சொன்னாதானே எனக்கு தெரியும். இப்போ கமெண்ட்ஸ்ல போடுங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கேற்ற மாதிரியான வீடியோஸும் அதுக்கேற்ற மாதிரி விளக்கங்கள் நம்ம போடுவோம். அதனால தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் நம்ம போடக்கூடிய வீடியோஸுக்கு லைக்கை கொடுங்க, கமெண்ட்ஸ் கட்டாயம் கொடுங்க. அப்போதான் பாடம் நடத்தக்கூடிய எனக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி நடத்துறனா அப்படின்ற அந்த மன திருப்தி எனக்கு கிடைக்கும். நீங்க என்ன நிறை இருக்கு என்ன குறை இருக்குன்றதை சொன்னீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நம்ம அதை மாத்திக்கிட்டு உங்களுக்கு எப்படியெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமோ அதை மாதிரி நம்ம முயற்சி செய்வோம். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு குடும்பமாக ஒன்றாக பயணிப்போம். இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை முழுவதுமாக கற்றுக்கொண்டு தான் நம்முடைய பயணம் கற்றுக்கொள்வதிலே நம்ம பயணத்துல எந்த ஒரு நாளும் எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு தடையாக இருந்துடக்கூடாது என்பதை உங்களிடத்துல நான் வேண் உங்களிடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அறுபத்தி ஓராவது நாள் இன்ஷா அல்லாஹ் நம்ம குர்ஆன் ஓத ஆரம்பிக்க போறோம். நீங்கள் அதை காண்பீர்கள் என்பதை அல்லாஹ்வுடைய மன உறுதியோடு அல்லாஹ்வின் மீது உண்டான தவக்கலோடு நான் சொல்கின்றேன். ஆனால் அதற்கான நிபந்தனை, நீங்கள் ஒவ்வொரு நாளுடைய பாடத்தையும் கவனமாக தொடர்ந்து பொறுமையாக கவனிக்க வேண்டும், அதை பயிற்சி எடுக்க வேண்டும். மிஞ்சி போனா அரை மணி நேரங்க. நம்ம பாடத்தை ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு அரை மணி இன்னொரு பத்து நிமிஷமோ அல்லது காலை ஒரு தனிப்பட்ட முறையில நீங்க பயிற்சி எடுத்துட்டீங்கன்னு சொன்னா போதும். அல்ஹம்துலில்லாஹ். இது செய்ய உங்களால முடியாதா? இதுக்கு நீங்க தயாரா? இன்ஷா அல்லாஹ் தயாருன்னு சொன்னா நாம என்ன விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டோமோ அதை கமெண்ட்ஸ்ல போடுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நோக்கத்தை, நம்முடைய இந்த பயணத்தை லேசாக்கி பரிபூர்ணமானதாக வெற்றியான பயணமாக இதை ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்து நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.